வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 28/11/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உடலுக்கு உரமளிக்கும் நல்லுணர்வு, உள்ளத்திற்கு உயர்வளிக்கும் கல்வி என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதனின் உடலமைப்பு, மதியமைப்பு, மண்ணுலக அமைப்பு மற்ற அனைத்தையும் ஆய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம் எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்க. புனிதமுடன் உடலறிவு சக்தியெல்லாம் பொதுவாக மனிதகுலம் ஒன்று சேர்ந்து கனிவுடனே அவரவர்கள் தேவை தீர்க்கும் கருத்துடனே இத்திட்டம் அமைய வேண்டும் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, கல்லூரி பல்கலைக்கழகம் இவற்றில் சேர்ந்து கருத்தோடு தத்துவம் உலகியல் பயின்றிடும் எல்லோரும் அகநோக்கி எண்ணத்தை ஓர்மை நிலையில் இயக்கச் செய்ததன் இயக்க இயல்புகளை செயல்முறையில் கல்லாமல் எழுத்தறிவில் மாத்திரம் அக்கலை கடமை கற்றால் அவ்விரு பிரிவும் கற்பவர்கள் உள்ளத்தில் நில்லாது அறிவு உயிர் தெய்வம் பேரியக்க நிற்கல நிலைகளை அறிவால் யூகித்து தெளிவாக நிறைத்துணர முடியாது என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகளில் என்ன சொல்றாங்க? உடலுக்கு உரமளிக்கும் நல்லுணர்வு, உள்ளத்திற்கு உயர்வளிக்கும் கல்வி. சுவாமிஜி உடல் நலமும் நம்முடைய அறிவாட்சி தரத்துக்கான ஒழுக்க பழக்கத்துக்கான கல்வியும் சிறப்பாக ஒவ்வொரு தனி மனிதருக்கும் குழந்தை பிராயத்திலேயே கிடைக்க வேண்டும் என்று அந்த ஒரு பேர் ஆர்வத்தில் இறைநிலை இணைப்பிலிருந்து தன்னை இணைத்து கொண்டு நமக்கு வடிவமைத்து கொடுத்தது தான் நான்கு விதமான எளிய முறை. எளிய முறை உடற்பயிற்சி, ஒழுக்க பழக்கத்துக்கான தற்சோதனை பயிற்சி, அறிவாட்சி தரத்துக்கான தற்சோதனை பயிற்சி, மனதுக்கான தியான பயிற்சி, நம்முடைய உயிர் சக்தியை நல்ல தெளிவாக செய்து கொள்வதற்காக உயிர்நல பயிற்சி. இந்த நாலு விதமான எளிய முறை பயிற்சிகளை சுவாமிஜி கொடுத்துருக்குறாங்க. குழந்தை பிராயத்தில் குழந்தைகளுக்கு ஆரம்ப காலகட்டங்களில் தன்னுடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொள்வதற்கான ஆன்மீக கல்வியும், அதே போல் தன்னுடைய முழு வளர்ச்சி பருவமடைகிற வரையிலும் பெண்களுக்கும் 14 வயது வரையிலும் ஆண்களுக்கும் அந்த வளர்ச்சி என்பது இருக்குது.
அந்த பிறந்த குழந்தைகளுக்கு மூளை செல் கட்டி முடித்ததற்கு பிறகு ஒரு 2 ஆண்டுகள்ல இருந்து தொடர்ந்து அதனுடைய வளர்ச்சி என்பது பெண்கள் பருவம் அடைகிற வரையிலும் ஆண்களுக்கு 14 வயது வரையிலும் அந்த முழு வளர்ச்சி. இந்த முழு வளர்ச்சி காலகட்டத்தில் நம்முடைய சுவாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய மனவளக்கலை உலக சமுதாய சேவா சங்கம் மூலமாக கொடுத்திருக்கக்கூடிய எளிய முறையிலான உடற்பயிற்சியையும் அறிவாட்சி தரத்துக்கான உயர்வுக்கு ஒடுக்க பழக்கத்துக்கான அந்த விளக்கங்களையும் பெற்று அந்த குழந்தைகள் வளருவார்களேயானால் அவர்கள் முழுமையான அறிவாட்சி தரத்தோட முழு வளர்ச்சி பெற்று நல்ல ஆரோக்கியத்தோடு அவர்கள் வாழ முடியும். சாமிஜி ஒவ்வொரு குழந்தை பிராயத்திலிருந்து நம்முடைய இறுதி காலம் வரையிலும் நாம் உடல் நலமாக வைத்துக்கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு 36 ஆண்டுகள் தன் உடலை சோதனக்களமாக பயன்படுத்தி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உடற்பயிற்சி நூல்களையும் யோகாசனா நூல்களையும் தான் கற்று செய்து அதை மிகவும் எளிய முறையில் ஒரு 35 நிமிடத்தில் இந்த முழுமையான உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கான எளிய முறையிலான உடற்பயிற்சியை சாமிஜி கொடுத்துருக்குறாங்க. பிற்காலத்திலெல்லாம் உடல் உழைப்பு அவர்களுக்கு உடற்பயிற்சியாக இருந்தது. ஏர்லி மார்னிங் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க, மாட்டு தொழுவத்தை சுத்தப்படுத்துவாங்க, அதன் பிறகு நீர் இறைத்து தண்ணீர் பயன்படுத்துவாங்க. வீட்டுக்கு வேண்டிய எல்லா வேலைகளையும் அவர்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. அதன் பிறகு விவசாய நிலங்களில் அதே போல் கைத்தறி தொழில் செய்யக்கூடியவங்க, மர வேலை செய்யக்கூடியவங்க, கட்டிட வேலை செய்யக்கூடியவங்க பகல் முழுவதும் வேலை பார்ப்பாங்க. மாலை வரும்போது இரவு ஒரு 7 மணிக்கெல்லாம் எல்லாம் தூங்க போயிடுவாங்க. இன்றைக்கு அந்த வாழ்க்கை முறையே மாறி போயிடுச்சு. இரவு 12 1 மணி ஆயிடுது படுக்கிறதுக்கு. குறைந்தபட்சம் எல்லாரும் 11 மணிக்கு முன்னாடி யாரும் படுக்கிறதில்ல. அப்போ அந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு மனிதருக்கும் உடல் ஆரோக்கியம் என்பது கேள்விக்குறியாக தான் இருக்குது. உடலுக்கு உயிருக்கும் நட்பு ஏற்பட்டால் வாழ்க்கை, உடலுக்கு உயிருக்கு பிணக்கு ஏற்பட்டால் நோய், உடலுக்கு உயிருக்கு பிரிவு ஏற்பட்டால் மரணம்னு சொல்கிறோம். நம்ம உடலுக்கும் உயிருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஓட்டங்களான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் என்ற அந்த ஓட்டங்களெல்லாம் சீராக ஓடணும்னா முழு உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அதே போல் இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளில் யூனிவர்சிட்டிலெல்லாம் கல்விகள் போதிக்கப்படுது.
நம்முடைய ஒழுக்க பழக்கத்துக்கான கல்வியை அந்த குழந்தை பிராயத்திலிருந்தே அவர்கள் கற்று வருவார்களேயானால் அதுதான் அவர்களை வாழ்க்கையில் உயர்வடைய செய்யும் என்று சொல்லி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? உடலுக்கு உரமளிக்கும் நல்லுணர்வு, உள்ளத்திற்கு உயர்வளிக்கும் கல்விதான் அவசியமான ஒன்று என்று சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. இது நாம் எல்லா மக்களுக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் கொண்டு சேர்க்கணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.